நாம பத்தி நாம என்ன மதிப்பு வச்சிருக்கோமோ அந்த மதிப்பை தான் இந்த உலகம் பார்க்குமே ஒழிய அடுத்தவன் யாரும் நம்ம மேல மதிப்பு வைக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. The image is not created, it has been given. நாம தான் கொடுக்கணும் அந்த இமேஜ். நான் யார் என்பது குறித்த புரிதலை இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு என்னுடைய. அடுத்தவன் சொல்றான் நான் கவலைப்படாம இருக்கேங்கிற ஸ்டேட்டஸ் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி உங்க
மணி என்ன?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே. மதியம் மூணு.
அதுக்கு?
மத்தியானம் மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
லைஃப்பில் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருந்தால் அதை நீங்கள் டிசர்வ் பண்ணாலும் பண்ணலைனாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் ஒரு விஷயம் உங்களை விட்டு போகணுன்னு இருந்தால் அது மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சுருந்தாலும் அதை நீங்கள் இழந்துடுவீங்க.